வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில PGTRB Tamil மொழி வரலாறு, சொற்றொடரமைப்பு, தொடரியல் இந்த பாடம் சம்பந்தமாக எந்தெந்த புத்தகத்துல இருந்து படிச்சா நீங்க இந்த PGTRB தேர்வுல கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே விடையளிக்க முடியும் அப்படிங்கிறத ஒவ்வொரு புத்தகமா எடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது எதையுமே அரைகுறையா பார்க்க வேண்டாம், முழுசா பாருங்க. ஏன்னா நான் சொல்றது எல்லாமே போன UGTRB, அதுக்கு போன PGTRBல கேட்ட கேள்வி. போன UGTRBலாம் கிட்டத்தட்ட மொழி வரலாறு பாடத்துல இருந்து 10 கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க, அந்த 10 கேள்விக்கும் எந்த புக்ல எந்த பக்கத்துல வந்திருக்குன்னு கூட நான் இதே யூடியூப்ல உங்களுக்கு வந்து வினாவிடை விளக்கத்தோட சொல்லியிருப்பேன், ஆன்சர் கீ போடுறதுனால. அதே மாதிரிதான் PGTRBல மேக்சிமம் வந்து இந்த யூனிட்டை வந்து ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. மொழி வரலாறுன்னு ஒண்ணு, சொற்றொடர் அமைப்புன்னு ஒண்ணு. நான் ரெண்டுக்கும் காமனா சேர்த்து சொல்றேன். கண்டிப்பா 15 கேள்வி இதுல இருந்து கேட்கறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இதுல இருந்து மட்டும் கிட்டத்தட்ட வந்து 15 வினாக்கள். நல்லா பாத்துக்குங்க. 15 கொஸ்டின்ஸ் வந்து இந்த மொழி வரலாறுல இருந்து தொடரியல்ல இருந்து 15 கொஸ்டின் வந்து ஒவ்வொரு வருஷமும் கேட்டிருக்காங்க. நான் எல்லா கொஸ்டின் பேப்பரையும் பார்த்துட்டு தான் இந்த பதிவை வந்து போடுறேன். அதனால நீங்க PGTRB தமிழ்ல வெற்றி பெற வேண்டும் என்றால், வெற்றி பெற்று வேலைக்கு போகணும்னா கண்டிப்பா இந்த நான் இப்ப ஒவ்வொரு புக்கா எடுத்து காட்டுவேன். அந்த புத்தகத்தை நீங்க அவசியம் படிச்சாகணும். கிட்டத்தட்ட நான் ரெஃபர் பண்ண புத்தகம் 12 புத்தகங்கள் பாருங்க. 12 புத்தகங்கள் நான் உங்களுக்கு காட்ட போறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 12 புத்தகங்கள் நீங்க கண்டிப்பா படிக்கணும். நீங்க PGTRBக்கு மொழி வரலாறு துறவிகள் பாடத்துல படிக்கணும்னா கண்டிப்பா நீங்க 12 புத்தகம் அது என்ன என்ன அப்படிங்கிறத தெளிவா காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பாருங்க, எங்க வள்ளுவர் வாசகர் வட்டத்துல PGTRBக்கு live Google Meet online class, அதே மாதிரி ரெகுலர் கிளாஸ் ரெகுலர் வந்து class room class, regular class room class வந்து சேலத்துல வந்து சண்டே சாட்டர்டே மட்டும் நடத்த போறோம். ஏற்கனவே ஆல்ரெடி வந்து கூகுள் மீட்ல ஆன்லைன் கிளாஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. டெய்லி வந்து ஆன்லைன் கிளாஸ் டைம் வந்து ஈவினிங் 7:30ல இருந்து 9 மணி வரைக்கும். ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம், டெஸ்ட் மெட்டீரியல் கொடுத்துருவோம், கூகுள் ஃபார்ம்ல டெஸ்ட் வைப்போம், அன்லிமிட்டெட் டெஸ்ட். அது இல்லாம என்கிட்ட ஏகப்பட்ட பேர் ஃபோன் பண்ணி சார் டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்சுங்கிறாங்க. ஒரு 2 நிமிஷம் அதை பத்தி நான் சொல்லிடுறேன். சார் டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது எப்படி தெரியுமா? நீங்க எப்படி வேணாலும் பந்து போடுங்க, நான் சிக்ஸர் பவுண்டரியா அடிக்கிறேன், அதுதான் டெஸ்ட். நீங்க எப்படி கேள்வி கேட்டாலும் என்னால விடுவளிக்க முடியும். நீங்க 100 கேள்வி கேட்டா அட்லீஸ்ட் நான் 80-90 அடிப்பேன். இதுதான் டெஸ்ட். ஆனா நீங்க என்ன பண்றாங்கன்னா டெஸ்ட் மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க, கொடுக்கக்கூடிய கொஸ்டினை மனப்பாடம் பண்றீங்க. என்கிட்ட சார் 20,000 கொஸ்டின் இருக்குதுங்க. பிஜிடிஆர்பி தமிழ்ல மட்டும் 20,000 கொஸ்டின்ஸ் இருக்கு. அந்த 20,000 கொஸ்டின் ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க, வீட்டுக்கே வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. சார் நான் ஓப்பனா சொல்றேன், நீங்க கொடுங்க நான் மனப்பாடம் பண்ணிக்கிறேன்னு. ஆனா பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியாது. யார் கொடுத்தாலும் சரி. நீங்க நினைக்கலாம் ஒரு 10,000 கொஸ்டின் இருந்தா போதும், அதுல இருந்து தானே ஒரு 150 கேட்பாங்கிறது தப்பு. நீங்க பொருள் உணர்ந்து படித்தால் மட்டும்தான் வேலைக்கு செல்ல முடியும். என்கிட்ட இருக்கு டெஸ்ட் பேட்சா குப்பையாட்டம் வச்சிருக்கேன், அடிச்சு விட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டெஸ்ட்லயுமே இப்ப மொழிவேலாவே என்கிட்ட கிட்டத்தட்ட 1000 கொஸ்டின்ஸ் இருக்கு கூகுள் ஃபார்ம்ல, 10-15 டெஸ்ட் இருக்கு. அது இல்லாம பிரிண்ட் போட்டு வச்சதே கிட்டத்தட்ட 2000-3000 பக்கம் இருக்கும். அதுல ஒரு 5000 கொஸ்டின்ஸ் பக்கமா இருக்கு இனிமேல் நடக்கிறது. ஆனா அது ஒர்க் அவுட் ஆகாது. நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. போன் எடுத்தா test batch test batch test கொடுங்க. சரி நம்ம டெஸ்ட் கொடுக்கலாம். உங்களுக்கு புத்தகம் இருக்கா? இல்ல, எந்த புத்தகமும் கிடையாது. அப்ப எப்படி படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுவீங்க? யோசிச்சு பாருங்க. நான் ஒவ்வொருத்தர்கிட்டயும் அரை மணி நேரம் பேசுவேன். முதல் கேள்வி, ஒவ்வொரு யூனிட்டுக்கு என்னென்ன புத்தகம்? புத்தகம் இல்ல. 2 புத்தகம் வச்சிருக்கேன். நாலு இலக்கிய வேளாண் படிச்சா போதுமா? முடியாது. என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை. சரி ஸ்டடி மெட்டீரியல் கொடுங்க. ரைட்டு, ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினா இன்னைக்கு இலக்கணம் கஷ்டமா கேட்கிறேன் சார். நான் தான் சொல்றேன், நீங்க 5 வருஷம் காலேஜ்ல ரெகுலரா படிச்சிருக்கணும் சார். இன்னைக்கு PG TRB, college TRB, UG TRB நான் பயமுறுத்துறேன்னு நினைக்க வேண்டாம், உண்மையை சொல்றேன். நீங்க பிஜி படிச்சாலும் யூஜி படிச்சாலும் காலேஜ் டிஆர்பி படிச்சாலும் நான் ஓப்பன் சேலஞ்சு சொல்றேன், உண்மையா சொல்றேன். சும்மா 4-5 இலக்கிய வரலாறு வச்சுக்கிட்டு படிச்சாலாம் ஒன்னும் வேலைக்கு ஆகாது, ஒன்னும் கிடையாது. போன வருஷம் யூஜிடிஆர்பி கொஸ்டின் எடுத்து பாருங்க, நான் சொல்றது விளங்கும்.
சும்மா வந்து ஒரு பாக்கியமேரி புத்தகத்தை வச்சுக்கிட்டு டெஸ்ட் பேட்ச் போடுறது, ஒரு தேப்பமி புத்தகத்தை வச்சு டெஸ்ட் பேட்ச் போடுறது, தேவிராவை வச்சுக்கிட்டு டெஸ்ட் பேட்ச் போடுறதெல்லாம் ஏகப்பட்ட பேர் பண்றாங்க. அதெல்லாம் ஒண்ணு கூட ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா எழுதி வச்சுக்கோங்க, ஒண்ணும் கிடையாது. நீங்க அந்த இதை போய் வாங்கி படிச்சு பாருங்க, நான் சொல்றது புரியும். நாங்க வந்து அந்த தப்பை பண்றது இல்லை. நீங்க உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும்னா நாங்க என்ட்ரன்ஸ் வச்சுதான் எடுப்போம். எங்க கிட்ட டெஸ்ட் பேட்சுக்குன்னு ஸ்டூடெண்ட் வந்தா நாங்க ஏமாத்த விரும்பல. நான் ஓப்பனா சொல்றேன், உங்களை நாங்க ஏமாத்த விரும்பல. எதையோ ஒண்ணு கொடுக்கறது உங்ககிட்ட அப்படி வேண்டாம். ஏன்னா நான் ஏற்கனவே யூஜிடிஆர்பில டெஸ்ட் பேட்ச் வச்சு என்கிட்ட 2018ல இருந்து படிச்சவங்க மட்டும்தான் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்க. நல்லா கேட்டுக்கங்க, இந்த யூஜிடிஆர்பில கூட வேலைக்கு போகக்கூடியவர்கள் அனைவருமே குறைந்தபட்சம் 2 அல்லது 3 வருஷம் படிச்சாங்க. இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. போன பிஜிடிஆர்பி அப்படிதான், சும்மா 3 மாசம் அந்த டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தவங்க, நான் சொல்றது எல்லாத்தையுமே என்கிட்ட டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தவங்களுக்கு தெரியும். யூஜிடிஆர்பில டெஸ்ட் பேட்ச் கொடுத்தேன், நான் கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்ல கிடையாது. பட் அது வந்து உங்களுக்கு சும்மா கொஸ்டின் மனப்பாடம் பண்ணா முடியாது. சார் நீங்க எந்த இன்ஸ்டியூட்ல போய் டெஸ்ட் பேட்ச் கடைசிக்கு என்ன பண்றீங்க, எல்லா இன்ஸ்டியூட்டையும் இவங்க கொடுத்த டெஸ்ட் கொஸ்டின் வரல அப்படிதான் சொல்றீங்க. இது எந்த இன்ஸ்டியூட் மேலையும் தப்பு கிடையாது. நீங்க கேட்கறீங்க, அவங்க கொடுக்குறாங்க. ஆனா வரலைன்னா திட்டுறீங்க, அது தப்பு. நீங்க நான் தான் சொல்றேனே, முறைப்படி தமிழ்நாட்டுல நல்ல நல்ல இன்ஸ்டியூட்லாம் இருக்கு சார். நான் ஏன் இன்ஸ்டியூட்டை பத்தி சொல்ல, தயவு செய்து நல்ல இன்ஸ்டியூட்டா செலக்ட் பண்ணி வாதியா இருக்கிற இடமா போங்க, குருமுகமா கத்துக்குங்க, அப்பதான் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லையா புத்தகத்தை வாங்கி படிங்க, தப்பே கிடையாது. உங்களால முடியணும்னா புத்தகம், எல்லா புத்தகமும் நான் யூடியூப்ல போட்டிருக்கேன், அதை வாங்கி படிங்க. நல்ல ஆசிரியர் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட தமிழாசிரியர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் படிங்க. இல்லையா புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படி அப்படின்ட்டு தயவு செய்து என்னன்னே தெரியாம ஏமாறாதீங்க. இது என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட். என்னடா நான் சொல்றேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சரி, இப்ப டைம் ஆகுது, நாம மேட்ருக்கு வரலாம். இப்ப மொழி வரலாறுல ஃபர்ஸ்ட் நீங்க படிக்க வேண்டியது இந்த புத்தகம். இதுதான் பேஸ், இதுதான் ஃபர்ஸ்ட். மூவாவனுடைய இந்த மொழி வரலாற நீங்க பக்கம் அட்டை டு அட்டை படிச்சுக்குங்க. இது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் இது மேக்சிமம் எல்லாத்துக்கிட்டும் இருக்கும். தமிழ்நாட்டுல வந்து மொழி வரலாறு படிக்கிறீங்க அனைத்து மாணவர்களுடைய கையில இருக்கக்கூடிய புக்கு. இதுல என்னென்ன இருக்கு? மொழியினுடைய ஆராய்ச்சியினுடைய தோற்றம், மொழியினுடைய பல்வேறு நிலைக்களங்கள், மொழியை எப்படி வந்து பயன்படுத்துறாங்க, அப்புறம் வந்து தமிழ் மொழியினுடைய தொன்மை, திராவிட மொழியினுடைய குடும்பம், அதாவது வட திராவிடம், தென் திராவிடம், அப்புறம் நடு திராவிடம் எல்லாமே இதுல தெல்ல தெளிவாக டாக்டர் மு. வரதராசன் எழுதிய மொழி வரலாறு. இது கொஞ்சம் இலக்கணம், இந்த மொழி நூல் வந்து இலக்கணம். இதுல வந்து ஒளியன் இருக்கு, உருபனியல் இருக்கு, விகுதியை எப்படி கண்டுபிடிக்கணும் இருக்கு, தொடரமைப்பு இருக்கு. ஆனா இது பெஸ்ட் புக்கு, இது சப்போர்ட் புக்கு. ரெண்டு புக் பார்த்துட்டோமா? அடுத்தது நான் வேகமா காட்டுறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி வரலாறு, நம்ம சக்திவேல் ஐயா புத்தகம். இந்த புத்தகத்தை இதையும் அட்டை டு அட்டை படிக்கணும். இந்த இதுல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா காலந்தோறும் தமிழ். அதாவது தொல்காப்பிய காலம், ஃபர்ஸ்ட் கல்வெட்டு காலம், தொல்காப்பியனுடைய காலம், சங்க காலம், சங்க மருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், நாயக்கர்கள் காலம், பாண்டியர்கள் காலம், சிற்றிலக்கிய காலம், ஐரோப்பியர் காலம், இக்காலம். தமிழ் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் எப்படி எல்லாம் மாறி இருக்குங்கிறத அழகாக சொன்ன நூல். அதே மாதிரி தமிழுடைய தொடரமைப்ப கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை எங்களோட தொல்காப்பிய தொடரமைப்போடு ஒப்பு நோக்கி அழகாக சொன்ன நூலு. அதே மாதிரி தொடர்பினுடைய வழிகாட்டி வந்து அண்மை உறுப்பு, சேய்மை உறுப்பு, இதெல்லாம் பிரிக்கக்கூடிய முறை, மாற்றிலக்கணத்தை வந்து எளிமையாக சொன்னது. ஆனா இந்த புத்தகம் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். இந்த புத்தகத்தை படிச்சுட்டு ஏகப்பட்ட பேர்கிட்ட கேட்டிருக்கேன், மாற்றிலக்கணம் என்றால் என்னன்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு யாருமே இது வரைக்கும் போன்ல சரியான விடையை சொன்னதில்லை. நான் இது புத்தகத்தை படிச்சீங்க, மாற்றிலக்கணம்னா என்னன்னு கமெண்ட்ல போடுங்க பார்க்கலாம். சார் மாற்றிலக்கணம் என்றால் என்னன்னு எளிமையா அதுல சொல்லியிருப்பாரு. ஆனா நான் இந்த யூடியூப்ல பாக்குறவங்களுக்கு கூட தெரியும், நான் ஏகப்பட்ட பேத்துக்கிட்ட கேட்டிருக்கேன். ஏன்டா போன் பண்றவங்களுக்குலாம் உங்ககிட்ட தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் புக் இருக்குதா அப்படின்னு கேட்டு மாற்றிலக்கணம்னா என்னன்னு கேட்டா எல்லாம் நோம் சோம்ஸ்கின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா மாற்றிலக்கணம்னா என்னன்னு டெபினேஷன்ஸ் இருக்கு, இந்த புக்கில் இருக்கு. படிச்சு யாராச்சும் கமெண்ட்ல போடுங்க, உங்களுக்கு வந்து நன்றிகள் பல. அடுத்தது தேக்கோனி தமிழ் மொழி வரலாறு கொஞ்சம் கடினமான நடையா இருக்கும். இந்த சக்திவேலையா புத்தகத்துல சொன்ன விஷயங்கள் தான் இது கொஞ்சம் கடின நடையா இருக்கும். ஆனாலும் இதையும் நீங்கள் படித்துத்தான் தீர வேண்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா அகத்தியலிங்கம் ஐயாவுடைய புத்தகம் திராவிட மொழிகள் 1, திராவிட மொழிகள் 2, இந்த ரெண்டு புக்கும் படித்தாக வேண்டும். அடுத்தது மொழியியல் அப்படின்னு ஒரு புத்தகம் ஜெயா கருணாகரன். இதுல வந்து லேட்டஸ்டா இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது இந்த திராவிட மொழிகள் 1. அடுத்தது வந்து மொழியியல் வந்து சீனிவாசன். இந்த யூஜிடிஆர்பில இதுல இருந்து 2 கேள்வி வந்திருக்கு. இதே புத்தகத்தை நான் 2 தடவை வீடியோல போட்டு காட்டியிருக்கேன். ரொம்ப நுட்பமான புத்தகம்.
அடுத்தது வந்து இந்த காலகட்டத்துல போன PGTRB UGTRBல இதுல கிட்டத்தட்ட ஒரு 3-4 கேள்விகள் வந்திருக்கு. திராவிட மொழிகளினுடைய ஒப்பாய்வு, அதாவது பல்வேறு திராவிட மொழிகள்ல இருக்கக்கூடிய ஒப்பாய்வு, தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மூவிட பயிர்களை பற்றி எல்லாம் மிக அழகாக இதுல வந்து சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அடுத்த புத்தகம் பாருங்க, இக்கால மொழிகள் முத்து சண்முகம். இந்த புத்தகத்தையும் கொஞ்சம் பாருங்க. இந்த வருஷம் இந்த புக்கில் இருந்தே 2-3 கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. போன வருஷம் கூட கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஒளியன் இயல் பத்தியும் உருபன் இயல் பத்தியும் உருபன் ஒளியியல் பத்தியும் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியது. இதுல இந்த வருஷம் அந்த நகர நகர பகுதியை பத்தி வந்து கேட்டிருக்காங்க. இந்த வருஷம் கேட்ட UGTRBல இதுல 2 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது கு பரமசிவத்துல புக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் 12 புத்தகங்கள் காட்டியிருக்கேன். இந்த புத்தகத்தில் இருந்தா நாங்க மேக்சிமம் கொஸ்டின்ஸ் எடுப்போம். யோசிச்சு பாருங்க, இந்த 12 புத்தகங்கள் இருந்தா மட்டும்தான் நீங்க இந்த மொழி வரலாறு தொடரியல் வினாக்களை நீங்க அட்டன் பண்ண முடியும். நான் தான் சொல்றேன், 15 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஒரு புக்கு நீங்க ஆவரேஜா எடுத்து பாருங்க. நான் சொல்றேன், இந்த புத்தகம் வந்து 175 ரூபா. கிட்டத்தட்ட 12 புக்கு போட்டீங்கன்னா கூட ஒரு யூனிட்டுக்கு நீங்க 2000 ரூபாய் செலவு பண்ணி ஆகணும் சார். நான் கிட்டத்தட்ட 12 புத்தகம் சொல்றேன். ஒரு யூனிட்டுக்கு நீங்க புத்தகம் வாங்குற செலவு 2000 ருபீஸ் வரும். 10 யூனிட்டுக்கு போட்டு பாருங்க சார். நான் ஒன்னும் சீரியஸா சொல்றேன், நான் ஒன்னும் தமாசா சொல்ல கிடையாது. நீங்க 4 புக்கு 5 புக்கு வச்சுன்னா திரும்ப திரும்ப 58 வயசு வரைக்கும் பரீட்சை எழுதணும். இந்த புக்கெல்லாம் இருந்தா மட்டும்தான் உங்களால இந்த 15 கேள்விக்கு நீங்க சரியாக விடையளிக்க முடியும். இல்லைன்னா முடியாது. இந்த புத்தகம் எல்லாத்துலயுமே இருக்கிறது எல்லாத்தையுமே நாங்க தெளிவா சொல்றேன். நீங்க கேட்கலாம், எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் இதுல அடக்கிடுவோம். சரி, இதுல எல்லாம் அடக்க முடியலனாலும் எங்களுடைய டெஸ்ட் மெட்டீரியல் இதுலயும் இல்லைன்னா கூகுள் ஃபார்ம் டெஸ்ட். இந்த மொழி வரலாறுல மட்டும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1000 கொஸ்டினுக்கு மேல.
1000 கொஸ்டினுக்கு மேல இருக்கு. இந்த மொழி வரலாறு மட்டுமே எங்களுக்கு 1000 கொஸ்டினுக்கு மேல வச்சு நாங்க எல்லாமே நடத்தி காட்டிடுவோம். எங்களுடைய இதுல கோச்சிங்ல எப்படின்னா, இன்னைக்கு டெஸ்ட் நடந்ததுன்னா அந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸை அப்படியே நடத்திடுவோம். சும்மா வெறும் ஆன்சர் கீ மட்டும் அனுப்புறது இல்லை, ஃபுல்லா எக்ஸ்பிளனேஷனோட அனுப்பிடுவோம். டெய்லியும் கிளாஸ் வந்து 7:30 to 9, திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு 365 நாள் வகுப்பு நடக்கும். 365 days class. எந்த இதுவும் எக்ஸாம் வருதா இல்லையா அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. உங்களுக்கு 365 டேஸ் உங்களுக்கு ஆன்லைன்ல 7:30 to 9. இந்த தடவை புதுசா அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. சேலத்துல ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ நம்ம கிட்ட சென்டர் இல்லை சார், நான் ஓப்பனா சொல்றேன். எந்த இடத்துல சென்டர்னா ஆபீஸும் ரெசிடென்ட் வித் ஆபீஸ் தான் எங்களுது. சேலத்துல வந்து நாங்க கிளாஸஸ் வந்து போட போறோம். அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. பட் ஆன்லைன் கிளாஸ்ல உள்ளவங்க எல்லாமே ரெகுலர் கிளாஸ்க்கு வரலாம். ஏன்னா ஆன்லைன் கிளாஸ் தனி, ரெகுலர் கிளாஸ் தனி எல்லாம் கிடையாது. ஆன்லைனுக்கு என்ன ஃபீஸோ அதே தான் ரெகுலர் கிளாஸ்க்கு ஃபீஸ். ஆன்லைன் ஃபீஸ் கம்மியெல்லாம் கிடையாது, ரெகுலர் கிளாஸ்க்கு அதிகம்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே இதுதான். ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே எங்களுக்கு digital mode class, digital mode தான். பாருங்க, நீங்க கிளாஸஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க டெய்லியுமே எனக்கு ஃபோன் பண்ணலாம். 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணா நாங்க கூகுள் மீட் கனெக்ட் பண்ணிடுவோம். கூகுள் மீட் கிளாஸ் சார், நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கூகுள் மீட் தான். கூகுள் மீட்ல தான் வகுப்பு நடக்குது. உங்களுக்கு கிளாஸ் வந்து ஒரு 4 கிளாஸ் 5 கிளாஸ் பார்க்கலாம். யாரையுமே கிளாஸ் பார்த்துட்டு தான் நாங்க சேர்த்திக்குவோம். கிளாஸ் பார்க்காம யாரையுமே சேர்த்திக்கிறது இல்லை. நீங்க எந்த ஸ்டூடெண்ட் வேணாலும் கேட்டு பாருங்க. நீங்க ஃபோன் பண்ணா கூட ஒரு 4 கிளாஸ் பாருங்க. அந்த கிளாஸ் பார்த்துட்டு, ஏன்னா வரிசையா நடத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி யூடியூப்ல 700 வீடியோ இருக்கு. ஒரு வீடியோ பார்த்துட்டு தயவு செய்து ஃபோன் பண்ணாதீங்க. எங்க இன்ஸ்டியூட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Valluvar Vasagar Vattamனு அடிச்சா 700 வீடியோ யூடியூப்ல போட்டிருக்கோம் சார். தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கல காரிகை, தண்டி அலங்காரம், புலப்பல் வெண்பா மாலை, நம்பியக பொருள், எல்லாத்துக்குமே வீடியோ. ஒவ்வொன்றுக்கும் 20 வீடியோ, 100 வீடியோ இலக்கணத்துக்கே போட்டிருக்கோம். யாப்பருங்கல காரிகையெல்லாம் போர்டுல இந்த மாதிரி எழுதி போட்டு அக்கு வேற அணி வேற நடத்தியிருப்பேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஃபோன் பண்ணுங்க. சும்மா யூடியூப்ல வீடியோ பார்த்தேன், நீங்க உங்க சென்டர் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஆமே சார். அவங்க படிச்சாங்கன்னா அவங்க முயற்சியில படிச்சாங்க. இது நான் வந்து துணை காரணம் தான். முதல் காரணம், துணை காரணம், நிமித்த காரணம் இருக்கு. 3 காரணம் காரியத்தோட தான் உலகம் இயங்குது அப்படிங்கிறது வந்து இந்திய தத்துவ ஞானம். அதுல நான் வந்து ஒரு காரணம் தான். முழுக்க முழுக்க ஸ்டூடெண்ட் நல்லா படிக்கிறீங்கன்னா, அதாவது என்ன இது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் போல, நல்ல ஸ்டூடெண்ட் அமைவதெல்லாம் நல்ல ஆசிரியர் கிடைத்த வரம்ங்கிற மாதிரி தான். எனக்கு முன்னாடி நல்ல ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லபடியா வாச்சாங்க, நான் வந்து டியூன் பண்ணேன், அவ்வளவுதான். காலு உள்ள மனுஷனை தான் ஓட வைக்க முடியும். அதே மாதிரி தான் நல்ல ஸ்டூடெண்ட் கிடைச்சாங்க, நான் மோல்டு பண்ணேன், அவ்வளவுதான். அதனால நீங்க நல்லா கிளாஸஸ் பார்த்துட்டே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.